Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான மட்டன் கோலா உருண்டை குழம்பு. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் நிறையவே சேர்த்துக்கலாம். ஒரு நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. ஒரு ஆறு சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் நல்லா வணங்கட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. அதுக்கு வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாலு தக்காளி பழத்தை வந்து மிக்சியில் அரைச்சி அதில் சேர்த்துக்கிறேங்க. நான் பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை சேர்த்துக்கலாம். அதை நல்லா இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள், கரம் மசாலா அதை போட்டுக்கலாம். மூணை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வணக்க வணக்க நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, தோல் சீவி. அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து இந்த மசாலாலே இந்த உருளைக்கிழங்கு வந்து வேக வைக்கணும். பாருங்கள், இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மசாலாலே உருளைக்கிழங்கு அடுப்பு சிம்மில் வச்சு வேக வைக்கணுங்க. இல்லைன்னா பத்து பிடிச்சிரும். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து நான் ஒரு முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அது கூட அதை போட்டுக்கலாம். என்னடா மட்டன் குழம்புல முருங்கைக்காவான்னு பார்க்காதீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி வைங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து அது முருங்கைக்காய் வேகிறதுக்காகவே நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு மூடி வச்சுக்கலாங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் நல்லா வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாங்க. நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிருக்கிறேங்க. ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரை கழுவி அதையும் ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி மட்டும் நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். அதிகமாக ஊற்றினோம்னா கொஞ்சம் புளி படித்த மாதிரி இருக்கும். அதனால் அளவாகவே புளி ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு நமக்கு வந்து இது வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து மட்டன் கைமா உருண்டை வந்து நான் இந்த மாதிரி ஆஸ் யூஸ்வல் நம்ம மட்டன் க கைமா உருண்டைக்கு நம்ம என்ன மாதிரி நம்ம வந்து மேக்னேட் பண்ணுறோமோ அதே மாதிரி நான் மசாலாலாம் போட்டு வச்சுக்கிறேங்க. இப்போ வந்து தீ வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஒவ்வொரு உருண்டையாக தூக்கி உள்ளே போடணும். மெதுவாக மெதுவாக தூக்கி உள்ளே போட்டுடலாங்க. பார்த்திங்கன்னா எல்லா பால்ஸும் போட்டாச்சு. நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. இது வந்து எல்லா மாதிரி எல்லா பால்ஸும் மூழ்கிற மாதிரி நம்ம இந்த மாதிரி பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். அடுப்பை வந்து ரொம்ப சிம்லேயே வச்சிடணும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா இந்த உருண்டையில் கரைஞ்சிருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மலைச்சாரலாட்ட கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் பத்திரின்னு சொல்லுவாங்க, அதுக்கெலாம் நல்லாயிருக்கும். Thank you.